Bacteria harmony அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ பாக்டீரியா ஹார்மோனி அப்படின்றது பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து பாக்டீரியா ஹார்மோனி. ஸோ பாக்டீரியா ஹார்மோனியில் என்ன பண்ணுது, இந்த இப்போ நம்ம சொன்னல நம்மளை வந்து போன இதில் டிஃபென்ஸ் ப்ரோக்ராம் சொல்லியிருப்போம். எதுக்காக நம்மளை வந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்கு, நம்மளுக்கு வந்து ஷீல்டு போட்டுக்கிறதுக்கு நம்ம சொன்னோம். அதே மாதிரி தான் இப்போ இந்த பாக்டீரியா ப்ரோக்ராம் அப்படின்னு சொன்னால் எந்த ஒரு இன்ஃபெக்ஷன், பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் ஆகட்டும் நம்மளை வந்து அஃபெக்ட் பண்ணாத இருக்கணும். அப்போ நம்ம உடம்புல வந்து இந்த ஹார்மோனி நல்லா இருக்குது. அப்போ ஏன்னா நம்ம இதுலேயே சொல்லுவோம், சில பாக்டீரியாஸ் தேவை, அது வந்து சுரந்தாதான் வந்து அது உற்பத்தி ஆனாதான் வந்து சொல்லுவாங்கல்ல ஈஸ்ட்டு பாக்டீரியான்னு சொல்லுவாங்கல்ல, அது நல்லதாக நமக்கு வேண்டியது வந்து இருக்கணும்.
ம். நல்ல பாக்டீரியா, கெட்ட பாக்டீரியா. ம். ஆமா, ஆமா, ஆமா.
இருந்தால் தான் அது கரெக்டான விதத்தில் வயிற்றுல இருக்கிறதோ உடம்புல இருக்கிறதோ அகற்ற செய்யும், அதுவும் வந்து கரெக்டான விதத்தில் வேலை செய்யும். இப்போ அதுக்கே வந்து முதல்ல வந்து இம்யூனிட்டி பவர், பாடியோட இம்யூனிட்டி பவர் நல்லா இருக்கணும். இது வந்து சரி சரியாக வேலை செய்கிறதுக்கு வந்து இதுக்கு வந்து பவர் இருக்கணும். அப்போ அதில் வந்து லேக் ஆஃப் எனர்ஜி இருக்குது, அது சரியாக ஒர்க் ஆகலை அப்படின்னா நம்ம இந்த மாதிரி பாக்டீரியா ஹார்மோனியை வந்து நம்ம ரன் பண்ணிக்கலாம். இது ரன் பண்ணுறது மூலிமா நமக்கு வந்து இது ஒரு டிஃபென்ஸ் இதுவாக ஆக்ஷனாக நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். இப்போ நீங்கள் டான்சில்ஸ் பற்றி கேட்டிங்க இல்லையா? ஸோ இப்போ பாருங்கள், டான்சில்ஸ் ஹார்மோனினே இதில் வந்து இருக்குது.
ஆமா மேம். தொண்டை பிரச்சனை.
சிக்ஸ்டி மினிட்ஸ்க்கு வந்து இந்த டான்சில்ஸ் ஹார் ஹார்மோனி வந்து இதில் ரன் ஆகிறதுக்கு கொடுத்துருக்காங்க, ப்ரோக்ராம் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இதை என்ன பண்ணோம், இப்போ டான்சில்ஸ் அப்படின்னாவே நல்லா எல்லாருக்குமே தெரியும், அது வந்து இந்த தொண்டையில் சதை வளர்ந்துருக்கிறது அந்த டான்சில்ஸ் சொல்லணும்.
தொண்டையில செதறல செத வளர்றது. ஆமா.
ஸோ இப்போ வந்து உடனே உடனே ஆப்ரேஷன் போயிடுறாங்க இல்லையா?
ஆமா.
இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இதை முதல்ல வந்து இது மாதிரியான டிஃபென்ஸ் ப்ரோக்ராம்ஸ், அதான் இந்த டான்சில்ஸ் இதை வந்து ரன் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதில் எவ்வளோ தூரம் வந்து அவங்களுக்கு எஃபெக்டிவாக இருக்குது. இதில் இப்போ ஸ்டார்டிங் நம்ம சொன்னல ஸ்டார்டிங் ஸ்டேஜஸில் இருக்குது அப்படின்னாவே அதை ஆட்டோமேட்டிக்காக சீக்கிரமாக கிளியர் பண்ணிட முடியும். ஏன்னா நம்ம பயோ எனர்ஜெட்டிக் ஃபீல்டை வந்து நம்ம இம்யூனிட்டி பவர் கொடுத்து இன்க்ரீஸ் பண்ணிட்டோன்னா ஃபிசிக்கல் லேயரில் காட்டின அந்த ப்ராப்ளமோ இந்த சிம்டமோ ஆட்டோமேட்டிக்காக சப்சைட் ஆக ஆரம்பிச்சிடும். அதை நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா தான் அது வந்து பெரிய லெவலில் அது வந்து பூதாகரமாக காட்டும்.
டெவலப் ஆகும்.
இப்போ இது மாதிரியான டான்சல்ஸ் பிரச்சனையாக இருக்குது ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னா இதை மாதிரி இந்த ப்ரோக்ராமை ரன் பண்ணுறது மூலமாக அவங்களுடைய டான்சல்ஸ் எதுவும் வந்து ரெடியூஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா liver harmony. So liver harmony fifty two மினிட்ஸ்க்கு இந்த ப்ரோக்ராம் இருக்குது. இப்போ இந்த லிவர் ஹார்மோனி என்ன, யூஸ்வலாக வந்து லிவர் பற்றி நம்ம சொல்லியிருக்கோம்ல, டாக்ஸின்ஸை நெகட்டிவிட்டியை வந்து அதை வந்து ரீஜென்ரேட் பண்ணி அதை வந்து சரி பண்ணிடும் அப்படின்னு. ஸோ லிவர் செல்ஸ் எல்லாம் என்ன பண்ணும், ரீஜென்ரேட் பண்ணும்.
ரீஜெனரேட்.
அதோடைய இது வந்து தன்மை குறைஞ்சிருச்சு அப்படின்னா அதை ரீஜென்ரேஷன் பண்ண முடியாது. ஸோ அது நல்லா ஹெல்த்தியாக இருக்கிற வரைக்கும் அது வந்து தன்னை தானே வந்து அந்த லிவரில் இருக்கிற முக்கியமாக உடம்புல இருக்க எல்லா டாக்ஸின்ஸும் லிவரில் தான் ஸ்டோர் ஆகும்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஆமாம் மேம். ஆமாம் ஆமாம் மேம்.
ஏன்னா அந்த அந்த இது வந்துட்டு தன்னை சீக்கிரமாக சுற்றி சரி பண்ணிக்க முடியுன்றதால தான் அது வந்து கிரகிச்சுக்கு.
சுத்திகரி.
இப்போ அதுவே சொல்லுவாங்க. இப்போ வந்து
இப்போ ஆல்கஹால் சாப்பிட்றவங்களுக்குலாம் லிவர் ப்ராப்ளம் நிறைய வருது இல்லை மேம்?
ஆமாம்
அப்போ நம்ம அது அவங்க அந்த மாதிரி பர்சன்ஸ்க்கு இந்த ஃப்ரீக்வன்சி மூலமாக ஏதாவது லிவர் கரெக்ட் பண்ணுறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
ஆமாம் இப்போ அந்த அதான் இப்போ வந்து லிவரில் ப்ராப்ளம் இருக்குது எந்த ஒரு இதில். இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா முன்னெல்லாம் ஆல்கஹால் சாப்பிட்றவங்களுக்கும் சொல்லிட்டு இருக்கோம், இப்போல்லாம் அப்படிலாம் கிடையாது. யாருக்குனாலும் வந்து ஏன்னா சாப்பாடுலேயே வந்து நிறைய டாக்ஸின்ஸ் இருக்கு இல்லையா?
எல்லாருக்கும் காமன் மேன்கே வருது லிவர் ப்ராப்ளம்.
அது வந்து முன்னதான் ஆல்கஹால் பர்டிகுலராக சொன்னது, அதனால தான் டாக்ஸின்ஸுன்னு.
ஆமாம் ஆமாம்
இப்போ அப்படி கிடையாது. எது சாப்பிட்றதுனாலும் எல்லாத்துலேயும் வந்து பூச்சி மருந்து அடிக்கிறேன், அது பண்ணுறோன்ட்டு என்னென்னவோ வந்து மிக்ஸ்டாக தான் வருது இல்லையா?
ஆமாம், அது பண்ணுறோம். ஆமாம், ஆர்டிஃபிஷியல் திங்ஸ்
அப்போ என்ன ஆகுது, அப்போ ஆட்டோமேட்டிக்காக லிவர் டேமேஜ் வந்து நார்மல் பர்சன்ஸ்க்கே வர மாதிரி ஆகிடுது. ஸோ அப்போ அந்த லிவர் ஹார்மோன் வந்து ரொம்ப மஸ்ட்டு. ஸோ வீக்லி ஒன்ஸோ இல்லை வந்து டென் டேஸ் ஒன்ஸோ இந்த லிவர் ஹார்மோனி ப்ரோக்ராம் ரன் பண்ணும்போது நம்மளே நம்மளுடைய ரிவன் லிவரை வந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஃபுட் இம்பேலன்ஸ். இதுதான் நான் முக்கியமாக சொன்னேன். சிக்ஸ்டி மினிட்ஸ் ப்ரோக்ராமாக ஃபுட் இம்பேலன்ஸ். இப்போ பாருங்கள், அதிலே கொடுத்துருக்காங்க. என்னது அர்த்தம், நம்ம சாப்பிட்றது கரெக்டாக அது பேலன்ஸ்டாக அது ப்ரொபோர்ஷனேட்டாக வந்து கன்வெர்ட் ஆகணும்.
கன்வெர்ட் ஆகணும். ம்
ஸோ அங்கே வந்து என்ன பிரச்சனை ஆகுது, அங்கே கன்வர்ஷன் சரியாக இல்லாதப்ப தான் நமக்கு குளுக்கோஸாக கரெக்டாக கன்வெர்ட் ஆக மாட்டேங்குது. அது வந்து மினரல்ஸாவோ விட்டமின்ஸாவோ கால்சியமாவோ கன்வெர்ட் ஆக மாட்டேங்குது. அப்போ நம்ம சாப்பிட்ற ஃபுட்டே வந்து கரெக்டான இதில் பேலன்ஸ் ஆகணுன்றதுக்கே தனியாக ஸ்பெசிஃபிக்காக ப்ரோக்ராம் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ நம்ம சாப்பிடும் போதும் இந்த மாதிரி ப்ரோக்ராம் ரன் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஆரிக் ஃபீல்டு ஸ்ட்ரென்தன் ஆக ஆக அங்கே நல்லா ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே இருக்கிற விஷயம் எல்லாமே இதெல்லாம் சொன்னோம் இல்லையா, சாஃப்ட்வேர் ப்ரோக்ராம் நல்லா ஆயிடுச்சுன்னா ஹார்ட்வேரில் ஆட்டோமேட்டிக்காக ஒர்க் ஆகுன்ற மாதிரி இங்கே தானாகவே நடைமுறையில் வந்துடும்.
ஹார்ட்வேர் ஆட்டோமேட்டிக்காக
ஸோ இதிலே பாருங்கள், இன்னொன்று கொடுத்துருக்காங்க அழகாக, இம்ப்யூரிட்டிஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இதில் என்ன பண்ணுவோம், இம்ப்யூரிட்டிஸ்னால் நேமில் சொன்ன மாதிரி எங்கெல்லாம் நம்மள உடம்புல வந்து இந்த இம்ப்யூரிட்டி ஸ்டாக்னண்ட்டாக இருக்கோ அதெல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து அதை ரிலீவ் ஆகிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இம்ப்யூரிட்டிஸ் வந்து ஸ்டோர் அப் ஆக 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 தான் நம்மளுக்கு வந்து மைண்ட்லேயே வந்து கிளாரிட்டி இருக்காது, அந்த எனர்ஜியே வந்து ஒரு ஸ்டாக்னண்ட்டான எனர்ஜியாக போயிடும். ஓகேவா? டாக்ஸின்ஸ் அதிகமாகும்போது, இம்ப்யூரிட்டிஸ் அதிகமாகும்போது நமக்கு வந்து எனர்ஜியே வந்து ஒரு டிஃபெக்டிவான எனர்ஜியாக போயிடும். எமோஷன்ஸும் வந்து ஒரு கிளாரிட்டியே இருக்காது, இம்பேலன்ஸ்ட் ஆகிடும், ஸ்டெபிலிட்டியவே இருக்கவே முடியாது. அப்போ இதெல்லாம் நம்ம கரெக்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரியான இம்ப்யூரிட்டிஸ்ன்ற ப்ரோக்ராம் ரன் பண்ணும்போது அதை வந்து நமக்கு கரெக்ஷனுக்கு கொண்டுட்டு வர முடியும்.
கரெக்ஷன் பண்ண முடியும்.
ஃப்ரீக்வன்சிஸ் மூலமாக.
ஆமாம். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா ஹெட் ஹார்மோனி. ஸோ இதுலேயும் பாருங்க ஹெட் ஹார்மோனி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இது ரிலவெண்ட்டாக என்னது, இப்போ தலையில் சம்மந்தப்பட்ட தலையில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, நம்மளுடைய பிரெயினுக்குள்ளே எங்கேயாவது இதுவாக இருக்குது, ஒரு ஒரு இதுலேயும் நமக்கு தலைவலியாக இருக்குது, இல்லை ஏதோ உள்ளே வந்து ஏதாவது ஸ்வெல்லிங் இருக்குது, ஏதாவது ஒரு இது இருக்குது, ஹெட் ரிலேட்டடாக எதுவான இருந்தாலுமே அதை ஹார்மனைஸ் பண்ணுறதுக்கும் தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேயே இன்னும் முக்கியமான இப்போ நம்ம இன்ஃபர்டிலிட்டிக்கு சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா, இதிலே பாருங்கள் போன வாட்டி ரீப்ரொடக்டிவ் ஆர்கன்ஸ்க்குன்னு ஓவராலாக சொல்லியிருந்தாங்க.
ஆமாம்.
இப்போ இதில் தனியாகவே ப்ராஸ்டேட் ஹார்மோனின்னு ஒரு ப்ரோக்ராம் இருக்குது. ஸோ இப்போ அதுலேயும் வந்து மேல் ஃபர்டிலிட்டி இன்ஃபர்டிலிட்டி ப்ராப்ளம்ஸையும் வந்து சால்வ் பண்ணுறதுக்கும் இதில் வந்து அந்த ஹார்மோனியை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து சில பேருக்கு வந்து ப்ராஸ்டேட் கிளாண்டில் வந்து ஏதாவது கட்டிகள் உருவாகலாம், அதில் கேன்சர் வந்திருக்கு, இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து ரிலவெண்ட்டாக அந்தந்த ஆர்கன்லேயோ கிளாண்ட்லேயோ உருவாகும் போது அது வெளியில் பாடியில் வந்து காட்டுது. ஸோ இப்போ இந்த மாதிரியான ப்ராஸ்டேட் ஹார்மோனி ரன் பண்ணுறது மூலிமா அங்கே ஏதாவது அவங்களுக்கு டிஃபெக்ட்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதையும் இந்த இது மூலிமா மூலிமா நம்ம வந்து கரெக்ட் பண்ணிக்க ஆரம்பிக்கும்.
ஃப்ரீக்வன்சி மூலமாக நம்ம கரெக்ட் பண்ணிக்க முடியும்.
Lung harmony. So lung harmony அப்படின்றது தனியாக ஒரு ப்ரோக்ராம் இருக்குது. அதே மாதிரி தான் இப்போ ஆஸ்மாவில் அஃபெக்ட் ஆகியிருக்காங்க, வீசிங்கில் அஃபெக்ட் ஆகியிருக்காங்க, இவங்களுக்கு ப்ரீதிங் கஷ்டமாக இருக்குது, ப்ரீதிங்கே வந்து பண்ண முடியல அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி லங் ஹார்மோனி. இதெல்லாம் எதுக்கு ஸ்பெசிஃபிக்காக ஒரு ஒரு ஆர்கனாக கொடுத்துருக்காங்கன்னா ஒரு ஒரு ஆர்கனோடைய ஃப்ரீக்குவென்சிக்கு ஏற்ற மாதிரி அனலைஸ் பண்ணி அவங்க வந்து செட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அப்போ வந்து இந்த ஆர்கனுக்கு இந்த ஃப்ரீக்குவென்சியில் கொடுக்கும்போது ஸ்ட்ரென்தன் ஆகுது அப்படின்னு சொல்லி அதை வந்து சயின்டிஸ்ட் சயின்டிஃபிக்காக ப்ரூவன் பண்ணி கொடுத்துருக்காங்க.
நம்ம லிவர் லிவரில் பிரச்சனை வச்சுட்டு லங் ஹார்மோனி ப்ளே ப்ளே பண்ணக்கூடாது.
ஆமாம். ம் மாற்றி தேவையோ அதில் ம் பண்ணலாமா?
லங்கில் பிரச்சனை வச்சு அந்த மாதிரி மாற்றி மாற்றி பண்ணாமல் என்ன நமக்கு என்ன ப்ராப்ளம், எதை நம்ம ஃப்ரீக்வன்சி மூலமாக கரெக்ட் பண்ணிக்கணும்னு நினைக்கிறோமோ அதை கரெக்டாக அந்த இது ப்ளே பண்ணாதான் அது நமக்கு எஃபெக்டிவாக இருக்கும்.
ஆமாம், யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த மாதிரி ரொம்ப ப்ரீதிங்காக இருக்குது, இல்லை அலர்ஜிக் ரியாக்ஷனாக இருக்குது, ரன்னிங் நோஸ் வந்துகிட்டே இருக்குது, இல்லை நோஸ் பிளாக்காக இருந்துகிட்டே இருக்குது, அப்போ வந்து அவங்களுக்கு வந்து லங்கில் வந்து இஷ்யூஸ் இருக்குது. லங்குன்னு ஒரு ஆர்கன் எடுத்துக்கிட்டிங்கன்னா, ரெஸ்பிரேட்டரி ட்ரா இதுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது எவ்வளோ பெரிய உள்ள ஒரு பெரிய சிஸ்டம். அந்த சிஸ்டமில் ஒன்று ஒன்றா நம்ம அனாட்டமி பார்த்திங்கன்னா தெரியும், அந்த ப்ராக்கியோல், அந்த ஆல்வியோலே, அந்த ப்ராங்கஸ், அந்த மாதிரி ஒன்று ஒன்றா இருக்கிறதுல எங்கேயாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலுமே நமக்கு அது வந்து ஃபிசிக்கல் பாடி வெளியில் வந்து காட்டிகிட்டே இருக்கும்.
ஆமாம்
ஸோ அது வந்து ஒரு ஹார்மனைஸ்டாக இருக்கணும் அப்படின்னா அதை வந்து அந்த பயோஎனர்ஜெட்டிக் ஃபீல்டு அந்த இடத்துல இருக்கிற எனர்ஜி வந்து நல்லா ஸ்ட்ரென்த்தண்டாக இருக்கும். ஸோ அதுக்காகவே இது லங் ஹார்மோனி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இது இதுலேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் தைராய்டு இதுக்கும் கேட்டிங்க இல்லையா, தைராய்டு கிளாண்டுக்கும் பாருங்கள் தனியாக தைராய்டு கிளாண்ட் ஹார்மோனி கொடுத்துருக்காங்க.
ஆமாம் மேம்.
ஸோ இது பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி மினிட்ஸ்க்கான இந்த ப்ரோக்ராம். இப்போ நீங்கள் கேட்ட மாதிரி அந்த தைராய்டு இதில் வந்து பேரா தைராய்டு இருக்கலாம், இல்லைன்னா ஹைப்பர் தைராய்டு இருக்கலாம், இந்த மாதிரி ஹைப்போ தைராய்டு இருக்கலாம்.
ஹைப்போதைராய்டு இருக்கலாம்.
அந்த தைராய்டு கிளாண்ட்லேயும் அந்த பேரா தைராய்டு கிளாண்ட்லேயும் வந்து டிஃபெக்ட்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னால் இவங்களுடைய நாங்கள் எப்படி பார்ப்போம்னா, நாங்கள் ஸ்பிரிச்சுவல் இதில் சக்கராஸை வச்சு நாங்கள் பார்ப்போம்.
ஆமாம் மேம். Chakras, seven chakras
ஏன்னா இதுக்கு வந்து த்ரோட் சக்கராஸை வந்து அஃபெக்ட் ஆகிருக்கும். த்ரோட் சக்கரா அஃபெக்ட் ஆயிருக்குன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த கிளாண்ட் அஃபெக்ட் ஆயிருக்கு அப்படின்றதும் சொல்லுவோம். ஸோ இதுலேயும் சக்கராஸும் இருக்குது, அது லேட்டராக வரும் தனித்தனியாக.
பின்னாடி.
இப்போ யாருக்கு எப்படி வேணும்னாலும் எடுத்து எந்த வழியிலையாவது அவங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்கணுன்றதுக்கு தான் இதில் வந்து பண்ணியிருக்காங்க ஃப்ரீக்குவன்சி வழியாக.
ஓகே மேம். ஆஹா. கண்டிப்பாக கண்டிப்பாக மேம்.
ஸோ இப்போ நீங்கள் ஆர்கன் வழியாகவும் நீங்கள் போய்க்கலாம், இல்லை சக்கராஸ் வழியாகவும் நீங்கள் போய்க்கலாம். எது வந்து உங்களுக்கு ரிலவெண்ட்டாக இருக்குது, உங்களுக்கு மனசுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது, நீங்கள் இதை தைரியத்தை தைரியத்தோடு இதை வந்து யூஸ் பண்ணி பார்க்கணும் அப்படின்றதுக்கு தான் இது வந்து கொடுக்குறோம். ஏன்னா இதில் எதுவும் சைடு எஃபெக்ட்ஸ்னு கிடையாது. நீங்கள் ஃப்ரீக்குவன்சி நம்ம ரன் பண்ண போகிறோம், அதுக்கான இதை வந்து நம்ம க கன்சிஸ்டண்ட்டாக பண்ண பண்ண அதுக்கான சொல்யூஷனும் நம்ம வந்து பார்ப்போம்.
Super ma'am.
So தைராய்டுக்கு அப்புறம் ஜாயின்ட்ஸ் அண்ட் போன்ஸ் ஹார்மோனின்னு இருக்குது. இது வந்து செவன்ட்டி டூ மினிட்ஸ் இது ரன் ஆகிற மாதிரி இந்த ப்ரோக்ராம் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ ஜாயின்ட்ஸ் அண்ட் போன்ஸ்லாம் என்ன இருக்கும், முன்ன சொன்ன மாதிரி நீ பெயின் இருக்கலாம், ஹீல் பெயின் இருக்கலாம், ஹிப் ஜாயிண்ட்டில் ப்ராப்ளம் இருக்கலாம், இல்லைன்னா எல்போ இருக்கலாம், ஸோ ஷோல்டர் ஜாயிண்ட்டில் இருக்கலாம், ஈவன் வந்து பேக் போனில் வந்து ப்ராப்ளம் இருக்கலாம், ஸ்பைனலில் பிரச்சனை இருக்கிறதுனால ஜாயிண்ட் அண்ட் போன்ஸ் தானே.
Shoulder pain இருக்கலாம். ஆமாம்
எல்லா விதமான ஜாயிண்ட் அண்ட் போன்ஸையும் ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கும் ஹார்மோனைஸ் பண்ணுறதுக்கும் இந்த ப்ரோக்ராமை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கண்டினியூவாக சில நேரத்தில் வந்து நடந்துக்கிட்டே இருப்பாங்க. இல்லைன்னா சில பேர் வந்து முடியல, முட்டி வலியாக இருக்குது அப்படின்னு சொல்லி படிக்கட்டு ஏறினாவே நடக்க முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை ஒரு ரெண்டு மூணு அடி வச்சாவே வந்து வலிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம், ஏற முடியாதுன்னு சொல்லுவாங்க.
ஸோ அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு ப்ராப்ளம் மட்டும் இருந்திருக்காது, ரெண்டு மூணு ப்ராப்ளம் உள்ளே வந்து ஆட்டோமேட்டிக்காக இருந்திருக்கும். ஸோ அதெல்லாமே நம்ம அனலைஸ் பண்ணி நம்ம அதுக்கு சஜஷன் கொடுக்கும்போது இந்த மாதிரியான ப்ரோக்ராம்ஸ் ரன் பண்ணும்போது அவங்களுடைய ஆரிக் ஃபீல்டு வந்து ஸ்ட்ரென்தன் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இது பர்டிகுலராக ஏன் இதை நம்ம சொல்லிகிட்டே இருக்கிறோன்னா, தனித்தனியாக கொடுத்துருந்தாலும் என்ன இதுன்றதை நம்ம கன்சல்ட் பண்ணி நம்ம தெரிஞ்சிட்ட பிறகு தான் ரன் பண்ணும்போது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதை வாங்கி யூஸ் பண்ணுறவங்களுக்குலாம் இந்த இந்த அவேர்னஸ் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எது எதுக்கு எதை யூஸ் பண்ணிட்டா அவங்களுக்கு வந்து நல்ல இன்ஸ்டண்ட்டாக அந்த ரிசல்ட்டை வந்து பார்க்க முடியுன்றதுக்காக நம்ம வந்து சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ இப்போ வந்து சயாட்டிக் நர்வ் அப்படின்னு சொல்லிட்டு தனியாகவே கொடுத்துருக்காங்க. சயாட்டிக் நர்வ் ப்ராப்ளமும் வந்து நிறைய பேருக்கு என்னன்றது தெரியும். ஸோ அந்த நர்வுக்காகவே அந்த ஃப்ரீக்குவன்சி வந்து இது டுவெண்ட்டி மினிட்ஸ் ப்ரோக்ராமாக கொடுத்துருக்காங்க. சயாட்டிக் நர்வ் ப்ராப்ளம் இருக்குது அவங்களுக்குலாம் இந்த ப்ரோக்ராமும் ரன் பண்ணும்போது அவங்களுடைய இது வந்து ஹார்மோனை ஹார்மோனி கிடைக்கும், ஹார்மோனைஸ் ஆகும். அந்த bio energetic field, auric field வந்து ஸ்ட்ரென்தன் ஆகும். அப்போ அது ஸ்ட்ரென்தன் ஆகும்போது அந்த சயாட்டிக் நர்வ் இஷ்யூஸ், இப்போ சில பேருக்கு வந்து சயாட்டிக் நர்வ் இஷ்யூஸ் இருந்ததுன்னா மயக்கம் வந்துடும், இல்லைன்னா தலை சுத்தல் இருக்கும், இந்த மாதிரி கழுத்தை இப்படி எப்படிலாம் திருப்ப முடியாது, ஏதாவது நிறைய வந்து இஷ்யூஸ் இருக்கும்.
தலை சுத்தல் பிரச்சனை வரும். ம்
ஸோ இதெல்லாம் ரன் பண்ணும்போது அவங்களுக்கு அதில் இருக்கிற சேலஞ்சஸோ அந்த சிம்டம்ஸ்லோ இருந்தோ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து விடுபடுறதை அவங்க வந்து பார்க்க முடியும்.
ஃபீல் பண்ண முடியும்.
ஸோ அதுதான் இதில் வந்து முக்கியமானது. இப்போ வந்து இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட டுவெல் ப்ரோக்ராம்ஸ் வந்து இந்த பயோ எனர்ஜெட்டிக் ஹார்மோனி டூலேயே நம்ம வந்து சொல்லியிருக்கிறோம்.
Truly super ma'am, super ma'am. நிறைய பயனுள்ள தகவல் பகிர்ந்திருக்கீங்க. டான்சில்ஸ் பற்றி சொல்லியிருக்கீங்க, கேஸ்ட்ரோ இன்டெஸ்டினல் பற்றி சொல்லியிருக்கீங்க, தைராய்டு பற்றி சொல்லியிருக்கீங்க, லிவர் பற்றி சொல்லியிருக்கீங்க, லங்ஸ் பற்றி சொல்லியிருக்கீங்க. நிறைய பயனுள்ள தகவல் வந்து நீங்கள் இந்த பயோமெட்ரிக் டூவில் சொல்லியிருக்கீங்க மேம். நேயர்களுக்கு இது கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you ma'am.